சிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். நம்ம MindSphere நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரையும் நான் சப்ஸ்கிரைபர்ஸாக யோசிக்கவே இல்லை. எல்லாருமே என்னுடைய அச்சீவர்ஸ் அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். நம்ம சேனலுடைய பர்பஸே என்ன அப்படின்னா, நம்ம பீப்புளுக்கு நம்ம வந்து ஒரு சில நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணணும். எல்லாருமே அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வந்து அச்சீவ் பண்ணணும். எல்லாருமே அச்சீவ் பண்ணுறதுக்காக தான் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத எல்லாருடைய மைண்ட்லையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். ஏற்கனவே 2 gratitude challenge part 1 part 2 அப்படின்னு போட்டோம். பார்ட் 1 ஒரு சிலர் பார்த்துருந்தீங்க, பார்ட் 2 நிறைய பேர் பார்க்கல. பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த ஒரு 50-60 மெம்பர்ஸ் எழுத ஆரம்பிச்சிருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் இந்த பார்ட் 3யை போடுறேன். எழுதியிருந்தீங்கன்னா எழுதுகிற ஸ்டேட்டுக்கு வந்துட்டீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எழுத வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, உங்களுடைய முன்னேற்றத்திற்காக உங்களை எழுத வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பயிற்சியாக தான் அந்த part 1 part 2 அப்படிங்கிறது போட்டோம். இன்றைக்கி பார்ட் 3 இதுதான் வந்து ரொம்ப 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 முக்கியமானது. நீங்கள் கொஞ்சோண்டு லிசன் பண்ணுங்கள். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ரைட்? அதை பேஸ் பண்ணி நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அப்போது நீங்கள் எமோஷன் ஆகி என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற தாட்டை உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது. இந்த Emotional Intelligence அப்படிங்கிறது என்னென்னா, உங்களுடைய எமோஷன் உங்களை அகெயின்ஸ்ட் பண்ணக்கூடிய அடுத்தவங்களுடைய எமோஷன் ரெண்டையுமே தெரிஞ்சுக்கிறது தான் Emotional Intelligence. இப்போ எமோஷன் ஆகும்போது கோபம் வருது. அப்போது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் என்ன பண்ணுன்னா, தூங்கிட்டு இருக்கிறது எந்திரிச்சுக்கும். அப்போது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளை அப்படியே எடுத்துக்கிட்டு ஓகே இவங்களுக்கு இதுதான் தேவை அப்படிங்கிறத நினச்சிக்கும். நம்ம கோவத்தில் உளரக்கூடிய வார்த்தைகளுக்கு சக்திகள் அதிகம், இது உண்மை. அப்போ நம்ம என்ன செய்யணும், நீங்கள் கிராட்டிடியூடு எழுதுறீங்கல்ல, அப்போது எமோஷன் ஆகணும். என்ன எமோஷன் ஆகணும்? ரியலாக பிரபஞ்சத்துக்கூட கனெக்ட் ஆகி எமோஷன் ஆகி எழுத ஆரம்பிக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்சிடெண்ட்டு, உங்களுக்கு யாராவது ஒரு நல்ல ஒரு டைமில் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். உங்கள் அம்மாவுக்கு நன்றி. உங்கள் அம்மா உங்களுக்கு காலையில் ஏஞ்சி சாப்பாடு செஞ்சு அவ்வளோ வேலைகள் செய்கிறாங்க, அவங்களுக்கு எமோஷன் ஆகி நன்றி சொல்லுங்கள். உங்கள் அம்மாவுக்கு நன்றி. சும்மா வார்த்தைகளால் அல்ல, எமோஷனால் நன்றி சொல்லணும்.
அப்பாவுக்கு நன்றி. அவங்க உங்களை படிக்க வைக்கலைன்னா நீங்கள் படிச்சிருக்கவே முடியாது. நம்ம யோசித்து பார்க்கணும், எமோஷனாக யோசித்து பார்க்கணும். நமக்கு கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனால் நம்மளை நல்லபடியாக படிக்க வச்சுருக்காங்க அப்பா. அப்போது அந்த அப்பாவுக்கு நன்றி. உங்களுக்கு என்ன தேவைகள் அப்படிங்கிறதையும் நீங்கள் எழுதணும். உங்களுக்கு யார் யாரெல்லாம் வாழ்க்கையில் உதவி இருக்காங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். அம்மாவுக்கு சொல்கிறீங்க, அப்பாவுக்கு சொல்கிறீங்க. உங்களுக்கு யார் யாரெல்லாம் வாழ்க்கையில் என்னென்ன சுச்சுவேஷனில் ஹெல்ப் பண்ணியிருக்காங்களோ அந்த சுச்சுவேஷனை நினச்சி ஒரு 2 ட்ராப் தண்ணி தன்னால் வரும். எமோஷன் ஆகுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கண்ணில் தண்ணி வரும். அப்படி வருதுன்னா நீங்கள் பிரபஞ்சத்தோட கம்யூனிகேட் ஆயிட்டீங்க, கனெக்ட் ஆயிட்டீங்க. உங்களுடைய வெற்றி வெகு தொலைவில் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த எமோஷனை நம்ம கொண்டு வரணும். இங்கே சினிமாலாம் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எமோஷன் அவங்க காட்டும்போது தான் இங்கே இருக்கிற மக்கள் அதெல்லாம் உண்மை அப்படின்னு நினச்சிட்டு அவங்களும் சேர்ந்து அழுவாங்க. பார்த்துருப்பீங்களா? அதை தான் நம்ம இங்கே கொண்டு வரணும்னு சொல்கிறோம். நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அடுத்த ஸ்டேஜில் தன்னால் வந்துடும். எமோஷனுக்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி ரொம்ப அதிகம். அதனால் உங்களுக்கு யாரெல்லாம் எப்போல்லாம் உதவி இருக்காங்களோ அவங்கள நினச்சி நீங்கள் நன்றி சொல்லி நீங்கள் வந்து அப்படியே எமோஷன் ஆகி எழுத ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, நான் இதெல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு எனக்கு இவங்கெல்லாம் உதவி இருக்காங்க, நான் இதை அச்சீவ் பண்ணுறேன், இதை நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மைண்டில் யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் எல்லாருமே உங்களை அச்சீவர்ஸாகவே பார்க்குறீங்க. நம்மளுக்கு வந்து அந்த அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் வரணும். ஸோ இனிமேல் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, first step second step complete பண்ணிட்டீங்கன்னா இப்போ தேர்ட் ஸ்டெப் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, முதல்ல அம்மாவுக்கு நன்றி சொல்லுங்கள். நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து அம்மாவை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கோம். அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள். அவங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம இல்லை அப்படிங்கிறத மனசில் ஏற்றுங்க. உங்களுக்கு அவங்க ஆசிரியர் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், யாருன்னே தெரியாத ஒரு மூணாவது மனுஷால் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், காசு கொடுத்துருக்கலாம், உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். அது எல்லாத்தையும் யோசிக்கிறீங்க. யோசித்து அதை எமோஷன் ஆகி ஒரு வார்த்தையில் எழுதுறீங்க. அடுத்து நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய அச்சீவ்மெண்ட் என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அச்சீவ் பண்ணி ஒரு அழுக அழுது அதுக்கப்புறம் ஒரு ஹாப்பியை கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்களால் நீங்கள் நினச்சதை வெகு விரைவில் அடைய முடியும். அடைஞ்சிட்டிங்கன்னே வச்சுக்கலாம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சீக்ரெட். ஃபஸ்ட்டு ஸ்டெப் எழுதுனீங்க, செகண்ட் ஸ்டெப் எழுதுனீங்க, தேர்ட் ஸ்டெப்பு எமோஷன் ஆகி இந்த பிரபஞ்சத்துக்கு உங்களுடைய தேவையை கம்யூனிகேட் பண்ணுறீங்க. இந்த பிரபஞ்சம் யாரெல்லாம் நன்றி சொல்கிறாங்களோ அவங்க கூட தான் இருக்கும்.
அப்போது நமக்கு அந்த நன்றி அப்படிங்கிற பழக்கம் வேண்டும். இதுதான் இன்றைக்கி நம்ம கொடுக்கறது. நம்ம சேனலில் இருக்கிற அத்தனை அச்சீவர்ஸும் அச்சீவ் பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். All the best. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.